ஓம் ஸ்ரீ குருப்யோ நமஹ. ஹரி ஓம். Chapter sixteen. ஓம் ஸ்ரீ பரமாத்மனே நமஹ. அத ஷோடசோத்தியாயः தெய்வாசுர சம்பத் விபாக யோகः. இந்த பதினாறு பதினாறாவது அத்தியாயத்தில் உள்ள எல்லா ஸ்லோகத்தையும் இப்போ கண்டினியூஸாக படிக்க போகிறதுனால நீங்கள் எல்லோரும் ஒரு ரூமுக்கு போயிட்டு நிசப்தமாக இருக்கிற ரூமாக இருக்கட்டும், டோர்ஸ் எல்லாத்தையும் க்ளோஸ் பண்ணிவிடுங்கோ, லைட் இருந்தால் அணைச்சிருங்கோ. ஜஸ்ட் இந்த ஆடியோவை கீப் ஸ்டா ஆன் பண்ணுங்கோ, keep close your eyes and keep listening to it. முதல்ல இந்த ஸ்லோகத்தின் பதினாறாவது அத்தியாயத்தினோட ஒரு முகவுரை. மனிதனின் இரு பக்கங்களில் ஒன்று தெய்வீகம், மற்றொன்று அசுரத்தன்மை. தெய்வீகத்தில் நிலை நின்றால், தெய்வீகத்தை வளர்த்தால் அவன் தெய்வமாகிறான். அசுரத்தன்மையை வளர்த்தால் அவன் அசுரனாகிறான். சிலரிடம் இயல்பாகவே தெய்வீக பண்புகள் மிகுந்து காணப்படும், சிலரிடம் அசுரத்தன்மை மேலோங்கி நிற்கும். இதனை வைத்து தெய்வ இயல்பினர் அல்லது அசுர இயல்பினர் என்று மனிதர்களை பாகுபடுத்தலாம். இந்த அத்தியாயத்தில் தெய்வீகத்தன்மை மற்றும் அசுரத்தன்மை இரண்டையும் சம்பத், அதாவது செல்வம் என்று கூறப்பட்டுள்ளது. செல்வம் என்றால் என்ன? உதாரணத்திற்கு பணம் என்று எடுத்துக்கொள்வோம். பணத்தை உண்டால் பசி போகுமா? போகாது. ஆனால் அதே பணத்தால் உணவை வாங்கி உண்டால் பசி போகும். அதுபோல்தான் தெய்வீக பண்புகள் இருப்பதால் ஒருவன் இறைநிலையை அடைந்து விடுவான் என்று கருதுவதும், அசுரப் பண்புகளில் உள்ளவன் அதோகதியை அடைவான் என்றும் கருதுவதும் சரியல்ல. தெய்வீக பண்புகளும் சரி, அசுரப் பண்புகளும் சரி, இரண்டுமே இறைவனை நோக்கி செலுத்தப்பட வேண்டும். அப்போதுதான் ஒருவன் இறைநிலையை அடைய முடியும். இதனுடைய பொருள் என்ன? உதாரணத்திற்கு தானம், தவம் போன்ற தெய்வீக பண்புகளை எடுத்துக்கொள்வோம். இவற்றை நாம் எப்படி பயன்படுத்துகிறோம் என்பதை பொறுத்தே அவை யோகமாக இறைவனுடன் நம்மை இணைக்கின்ற சாதனமாக அமையும். தவம், வழிபாடு, பூஜை, ஜபம் போன்றவை மனிதனிடம் கொடுக்கப்பட்டுள்ள சம்பத், அதாவது பணம், இறை அனுபூதிக்காக பயன்படுத்தினால் மட்டுமே அவை தெய்வீக இயல்புகளாக பரிணாமிக்கும். அதுபோலவே அசுர இயல்புகள் அசுர இயல்புகளை பெற்றிருப்பதால் ஒருத்த ஒருவனுக்கு நல்ல கதியே கிடையாது என்பதும் கிடையாது. அவற்றின் போக்கை திருப்பி இறைவனை நோக்கி செலுத்தினால் அவையும் யோகமாக அமையக்கூடும். இந்த பிக் பிரீஃப் இன்ட்ரடக்ஷனோட நம்ம ஆரம்பிக்கலாம். ஸ்ரீ பகவானுவாச்ச பகவான் சொல்றார், அர்ஜுனா, பயமின்மை, மன தூய்மை, ஞானத்திலும் யோகத்திலும் நிலை பெற்றிருத்தல், தானம், புலனடக்கம், வழிபாடு, சாஸ்திரங்களை படித்தல், தவம், நேர்மை ஆகியவை தெய்வீக இயல்புடன் பிறந்தவனுக்கு உரிய குணங்களாகின்றன. மற்றும் தீங்கு செய்யாமை, உண்மை, கோபமின்மை, தியாகம், அமைதி, கோல் சொல்லாமை, உயிர்களிடம் இரக்கம், பிறரது பொருளை விரும்பாமை, மென்மை, நாணம், உறுதிய மனம் மற்றும் ஆகியவையும் தெய்வீக இயல்புடன் பிறந்தவனுக்கு உரிய குணங்களாகின்றன. அர்ஜுனா, தைரியம், பொறுமை, திடசங்கல்பம், தூய்மை, வஞ்சகமின்மை, கர்வமின்மை ஆகியவையும் தெய்வீக இயல்புடன் பிறந்தவனுக்கு உரியவை ஆகின்றன. அர்ஜுனா, அசுர இயல்புடன் பிறந்தவனுக்கு பகட்டு, இருமாப்பு, தற்பெருமை, கோபம், கடுமை, அறியாமை ஆகியவை பண்புகளாக அமைகின்றன. தெய்வீக இயல்பு மோட்சத்தை தருவது, அசுர இயல்பு பந்தத்தை தருவது என்று கருதப்படுகிறது. அர்ஜுனா, வருந்தாதே, நீ தெய்வீக இயல்புடன் பிறந்திருக்கிறாய். அர்ஜுனா, இந்த உலகில் தெய்வீக இயல்பினர், அசுர இயல்பினர் என்று இரண்டு வகையினர் உள்ளனர். தெய்வீக இயல்பு பற்றி விரிவாக கூறப்பட்டது. இனி அசுர இயல்பை பற்றி நீ என்னிடம் இருந்து தெரிந்து கொள். அசுர இயல்பினர் செய்யத்தக்கவற்றையும் செய்யத்தகாதவற்றையும் அறிய மாட்டார்கள். அவர்களிடம் தூய்மை இல்லை, நல்லொழுக்கமும் இல்லை, உண்மையும் இல்லை. உலகம் அடிப்படை நியதிகள் அற்றது, தர்மத்தில் நிலை பெறாதது, கடவுள் இல்லாதது, பெண் ஆண் உறவினால் தோன்றியது, காமத்தை காரணமாக கொண்டது என்பதை தவிர வேறு என்ன என்று அவர்கள் அசுர இயல்பினர் சொல்கின்றனர். தங்கள் அற்ப புத்தியினர் இந்த கருத்தை பிடித்து கொண்டு வாழ்க்கையை வீணடித்து கொண்ட கொடுஞ்செயல் புரிகின்ற உலகின் எதிரிகளாக அதன் அழிவிற்காகவே தோன்றியுள்ளனர். நிறைவு செய்ய முடியாததுமான காமத்தை சார்ந்து, அதாவது காமவசப்பட்டு ஆடம்பரமும் தற்பெருமை கர்வம் கொண்டவர்களாக மதிமயக்கத்தால் கெட்ட எண்ணங்களை ஏற்றுக்கொண்டு தீய நோக்கங்களுடன் அவர்கள் செயல்படுகிறார்கள். அளவிட முடியாததும் மரணத்தை முடிவாகவும் முடி முடிவாக கொண்டதுமான ஆசைகளின் வசப்பட்டு அவை நிறைவேறாததால் கவலை அடைந்தவர்கள் காம நுகர்ச்சியையே அனைத்திலும் மேலானதாக கருதி எல்லாம் இவ்வளவுதான் என்று தீர்மானித்தவர்கள், நூற்றுக்கணக்கான ஆசைகளால் வசப்படுத்தப்பட்டவர்கள், காமம், கோபம் இவற்றினுடன் வசப்பட்டவர்கள், காமபோகத்திற்காக நியாயமற்ற வழிகளில் செல்வ குவியல்களை தேட முயல்கின்றனர்.
இது இன்று என்னால் அடையப்பட்டது, இந்த ஆசை நிறைவேறப் பெறும், இது எனக்கு உள்ளது, மேலும் இந்த செல்வமும் வந்து சேரும் என்றெல்லாம் அசுர இயல்பினர் கருதுகின்றனர். என்னால் இந்த எதிரி கொல்லப்பட்டான், மற்றவர்களையும் கொல்வேன் என்று இருமாப்பு கொள்கிறார்கள். நானே தலைவன், நான் போகங்களை அனுபவிக்கிறேன், நான் நினைத்ததை நிறைவேறப் பெற்றவன், நான் பலசாலி, நான் சுகமாயிருப்பவன், நான் பணக்காரனாக உயர் குண குலத்தவனாக இருக்கிறேன், எனக்கு சமமானவன் வேறு யார் இருக்கிறான், நான் யாகம் செய்வேன், தானம் செய்வேன், மகிழ்ச்சி அடைவேன் என்றெல்லாம் அறியாமையில் மதிமயங்கி அவர்கள் பிதற்றுகிறார்கள். பல்வேறு சிந்தனைகளால் குழப்பமடைந்தவர்கள், மோக வலையில் சிக்கியவர்கள், காம போகங்களில் மூழ்கியவர்கள் பாழ் நரகத்தில் வீழ்கிறார்கள். தற்புகழ்ச்சி உடையவர்கள், பணிவற்றவர்கள், செல்வச் செருக்கும் ஆணவமும் உடையவர்கள் அவர்கள் ஆடம்பரத்திற்காக பெயரளவில் யாகம், அதாவது விதிப்படி அல்லாத யாகங்களை செய்கிறார்கள். ஆணவம், வலிமை, செருக்கு, காமம், கோபமும் உடையவர்கள் தங்களிலும் பிறரிலும் இருக்கின்ற என்னை வெறுத்து அவமதி அவமதிக்கின்றனர். வெறுக்கத்தக்கவர்களை, கொடியவர்களை, மனிதர்களுள் கடைப்பட்டவர்களை, இழிந்தவர்களை, பிறந்து இறந்து உழலும் சம்சார உலகில் அசுர இயல்புடைய பிறவிகளிலேயே எப்போதும் அவர்களை நான் தள்ளுகிறேன். அர்ஜுனா, மூடர்கள் பல பிறவிகளில் அசுரப் பிறவிகளை அடைந்து என்னை அடையாமலேயே அதைவிட கீழான கதியை அடைகிறார்கள். காமம், கோபம், அவ்வாறே பேராசை, மூன்று விதமான இவைகள் நரகத்தின் வாசல்கள். இவை அனைத்தும் மனிதனுக்கு அழிவை தருவது. ஆதலால் இந்த மூன்றையும் விட வேண்டும். குந்தியின் மகனே, இந்த மூன்று நரக வாசல்களிலிருந்தும் விடுபட்ட மனிதன் தனக்கு நன்மை செய்கிறான். அதன் பிறகு மேலான கதியை அடைகிறான். எவனொருவன் சாஸ்திர விதியை புறக்கணித்து காமத்தால் தூண்டப்பெற்று செயல்படுகிறானோ அவன் இறைநிலையையோ சுகத்தையோ அல்லது மோட்சத்தையோ அடைவதில்லை. அர்ஜுனா, ஆகையினால் செய்யத்தக்கது எது, செய்யத்தகாதது எது என்பதை உறுதிப்படுத்துவதில் உனக்கு சாஸ்திரமே வழி வகுக்கிறது. ஆகையினால் சாஸ்திரம் குறிப்பிட்டு சொல்வதை அறிந்து இந்த உலகில் செயல்பட நீ கடமைப்பட்டிருக்கிறாய்.
ஓம் தத்சத். உபனிஷதமும் பிரம்ம வித்யையும் யோக சாஸ்திரமும் ஸ்ரீ கிருஷ்ணர் மற்றும் அர்ஜுனனிடையே நடந்த உரையாடலுமாகிய ஸ்ரீமத் பகவத்கீதையில் தெய்வாசுர சம்பத் விபாக என்ற தலைப்பு கொண்ட பதினாறாவது அத்தியாயம் நிறைவு பெறுகிறது. சமாப்தம். இந்த பதினாறாவது அத்தியாயம் ஃபுல்லாக சம்மரி முடிஞ்செடுத்து முன்னாடி சொன்ன மாரி எல்லோரும் இது இந்த இது வீடியோ ஆரம்பிக்கிறதுக்கு முன்னாடி ஒரு டார்க் ரூம் போங்கோ, அப்புறம் கண்ணை மூடின்றுங்கோ, இந்த ஆடியோவை ஆன் பண்ணுங்கோ. தென் பகவான் கிருஷ்ணர் மற்றும் அர்ஜுனன் இடையே என்ன நடந்திருக்கு, என்ன மாதிரி நியதிகளை பகவான் சொல்லியிருக்காருங்கிறது கேளுங்கோ. உங்களுக்கு பரிபூர்ண ஆசிகள் கிடைக்கும். நன்றி.